முத்தமிழர் கலைஞர், தந்தை பெரியார் உள்ளிட்டவர்கள் எல்லாம் செய்த தியாகங்கள் எல்லாம் தான் இன்று வெற்றிகரமாக இவ்வளவு பெரிய ஒரு இனமாக நாம் உயர்ந்து நிற்கிறோம். இந்த கிராஜுவேஷன் எல்லா இடத்துலையும் நான் போகிறது உண்டு. பட் எனக்கு ஒரு சின்ன கருத்து வேறுபாடு, அது எப்படி இந்த சீஃப் கெஸ்ட் கூப்பிட்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை, தெளிவாக சொல்லிடுறேன். இந்த கிராஜுவேஷன் டே அன்னைக்கு, அதுவும் குறிப்பாக நம்ம பகுதியில் இந்த கிராஜுவேஷன் டேல உண்மையாகவே ரெண்டு பேருக்கு தான் அந்த பட்டத்தை வழங்குவதற்கான முழு தகுதி இருக்குது. அவர்களை தவிர வேறு யாரும் கூப்பிடக்கூடாது. நான் சும்மா சொல்லலை, என் கல்லூரியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆண்டுகளாக நாங்கள் இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம். நான் இப்போ ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளாக என் கல்லூரி பார்க்கறதில்ல. பட் இருந்தாலும் நான் எங்கள் கிராஜுவேஷன் டே செரமனியில் நாங்கள் சீஃப் கெஸ்ட்லாம் கூப்பிட்றதில்ல. ஏன்னா ஒரு சாதாரணமாக ஒரு பையனை படிக்க வைக்கிறதே சாதாரண விஷயம். ஒரு பெண் பிள்ளையை பள்ளிக்கு அனுப்பி அதற்கு பிறகு கல்லூரிக்கு அனுப்பி அவர்களை பட்டம் பெற வைப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அது இந்த இப்போ இந்த காலத்தில் ஓகே, முந்தைய காலத்தில் அப்படி இல்லை. இந்த காலத்திலும் படிக்காத பெற்றோர்கள் உழைத்து வேர்வை வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைத்து அந்த ப பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து அதை பிள்ளைகளின் படிப்புக்காக செலவு பண்ணதை தாண்டி பெண் பிள்ளைகளின் படிப்புக்காக செலவு பண்ணும் பெற்றோர்களை தவிர வேறு யார் யாருமே சீஃப் கெஸ்டாக இருக்கிறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தகுதி இல்லைன்றதுதான் நான் நினைக்கிறேன். எனவே இந்த டிகிரியை பெற்றோர்களின் கையில் கொடுப்பதுதான் சரியாக இருக்கிறோம். பெற்றோர்களின் கையில் கொடுத்து அவர்களை பெண்களுக்கு கொடுக்க சொன்னால்தான் அது சரியாக இருக்கும். என் ரிக்வெஸ்ட் அட்லீஸ்ட் அந்த மூணு பேர், இன்னைக்கு மூன்று பேர் கோல்டு மெடல் அடிச்சிருக்காங்க நம்ம பிள்ளைங்க. அந்த மூணு பேருக்காகவாவது நீங்க அந்த பெற்றோர்களை மேடைக்கு அழைத்து அவர்கள் கையில் அந்த அந்த கொடுப்பை கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். முடிந்தால் அதை செய்யுங்கள். என்ன கேட்டால் எல்லா பெற்றோர்களையும் மேடைக்கு ஏற்றி அவங்க கையில் அவங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்தாதான் அந்த பிள்ளைக்கு முதல்ல அவ காலில் விழுந்து நன்றி அப்பா நன்றி அம்மான்னு சொல்றது வந்து அது மாதிரி ஒரு இது இருக்கான்னு நான் நினைக்கிறேன். அது வந்து நீங்கள் வந்து எங்கள் கல்லூரியிலலாம் வந்து பார்க்கணும். அது அது எவ்வளோ எமோஷ்னலாக இருக்கும். ஏன்னா அவங்க அவங்க பட்ட கஷ்டம் வந்து இன்று வந்து பெற்றோர்கள் பெற்ற ப பட்ட கஷ்டம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அவங்க சாதிச்சிட்டாங்கன்ற அவங்களுக்கு கிடைக்கிற அந்த பெருமையும் அவங்களுக்கு கிடைக்கிற பெருமையும் இந்த பிள்ளைகளுக்கு நன்றி சொல்வதற்கு ஒரு வாய்ப்பாகவும் இது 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 நிச்சயம் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எனவே எனக்கு ரொம்ப நேரம் கொடுக்கல. அடுத்து ஒரு ஒரு பாலம் கட்ட வேண்டிய வேலை. இது எந்த நேரத்தில் எங்கள் அப்பா பாலம் கட்ட ஆரம்பிச்சாலும் சொல்லி நானும் பாலம் பாலமாக கட்டிட்டு இருக்கேன். இங்கே இந்த இந்த பள்ளி கூட ஒரு பாலத்தை கட்டி கொடுத்துருக்கேன். எனவே புது பாலம் கட்ட வேண்டிய ஒரு நீண்ட நாள் கனவு எனக்கு. ஏற்கனவே இப்போதான் நீடாமங்கலம் மேம்பாலத்தை மிகப்பெரிய அளவுக்கு அதற்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறோம்.